வரி விதிச்சும் பார்த்தாச்சு, மிரட்டியும் பார்த்தாச்சு. ஆனா இந்தியா அடங்கவே மாட்டேங்குது. அமெரிக்கா ஏன் இவ்வளவு கடுப்பாகுதுன்னு தெரியுமா? இது ட்ரம்ப் இதுவரைக்கும் சந்திக்காத ஒரு வலிமையான எதிரி மோடி. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புதினை அலாஸ்கால சந்திச்சாரு. ஆனா உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இல்லாம நடக்கிற இந்த பேச்சுவார்த்தை உண்மையிலேயே அமைதியை கொண்டு வருமாங்கிறது ஒரு பெரிய கேள்வி. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்தியா மேல அமெரிக்கா வரி போடுறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிளான் இருக்குங்க. உலக நாடுகளையே கவர்ந்துட்டு வர்ற இந்தியாவின் மென் சக்தி மற்றும் உலகளாவிய தெற்கின் பிரதிநிதியா இந்தியா வளர்ந்து வர்றதை தடுக்கத்தான் அமெரிக்கா இந்த வரி விவகாரத்தை தூக்கி போட்டிருக்கு. ஆனா இது பழைய இந்தியா இல்ல, இது மோடியோட இந்தியா. அமெரிக்கா வரி போட்டா போட்டோம்னு அடுத்த நாளே ஆப்பிரிக்கா, ஆசியான்னு புது மார்க்கெட்டை தேடி போயிடுவோம். அப்புறம் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீர் அமெரிக்க மண்ணுல நின்னுக்கிட்டு இந்தியாவோட எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகளை தாக்குவோம்னு பேசியிருக்காரு. இதை ட்ரம்ப் கண்டிக்கவே இல்ல. அமெரிக்கா மௌனமா இருக்கிறதுக்கு பின்னாடி ஏதோ திட்டம் இருக்கும்னு அரசியல் நிபுணர்கள் சொல்றாங்க. ஆனா இந்த மிரட்டலுக்கெல்லாம் இந்தியா பயப்படல. ட்ரம்ப் என்ன செஞ்சா இந்தியா பணியும்னு குழம்பி போயிருக்காரு. என்னங்க சொல்றீங்க? ட்ரம்ப் நினைச்சா இந்தியாவை அடக்க முடியுமா?